Day 1.
டே 1ல் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, கிராணி 1ல் டோர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனால போட்டுங்க. இதில் நான் அடி வாங்காமல் தப்பிச்சேன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனால போட்டுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்க. ஷார்ட் கனோட ஃபஸ்ட்டு பார்ட் கிடச்சிச்சு. இப்போ தெரிஞ்சு போச்சு கிழவியோட மரணம் உறுதி என்று. ஏன்னா பொருள் தான் எங்கேயுமே வைக்க மாட்டேன். அந்த கிழவி வீட்டில் பொருள் தொழுறது பெரும் கஷ்டமாக இருக்குது. இந்த கிழவியோட முடிக்கணும் ஃபஸ்ட்டு. முடித்தா தான் நம்மளுக்கு நிம்மதியாக வரும். இந்த கிழட்டி கிழவி மூலம் முடிப்போம். இந்த டோரை ஓப்பன். ஏ கிழட்டி கிழவி, நான் இங்கே இருக்கிறேன், எங்கே அங்கே போகிற?
ஏ பேராண்டி, நான் அன்னைக்கு செஞ்ச சாப்பாடை ஏன்டா சாப்பிடாம போன பேராண்டி? சாப்பாடு நல்லா இல்லையா?
ஏண்டி நீ செஞ்ச சாப்பாடுன்னு ஒன்று, அதை சாப்பிடாம போனதுக்கு அது நல்லா இல்லையான்னு வேற கேட்குற. ஏன்டி கிழட்டி கிழவி இப்படி பண்ணுற? ஷார்ட் கன்னை ஃபஸ்ட்டு இங்கே வச்சுட்டு இந்த கிழட்டி கிழவி ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் போட்டு தள்ளணும். அதுக்காக கிழட்டி கிழவி போட்டு தள்ளுறதுக்காக இந்த இடத்துல வெப்பன் கீ இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ இருக்குது. எடுத்து போயிட்டு அந்த உள்ளே போட்டு அந்த 2 நிமிஷம் அவளை போட்டு தள்ளிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வெப்பன் கீயை துரத்துவோம். இப்போ வெப்பன் கீயை போட்டாச்சு. இப்போ கிழட்டி கிழவியை போட்டு தள்ளுறதுக்கு நம்ம இங்கே உக்காந்துக்கணும்.
பேராண்டி, நான் மேலே சாப்பாடு வச்சிருக்கேன், போய் சாப்பிட்டு பேராண்டி.
என்னை தூக்கு மாட்டி சாவ சொல்லலாம். ஏண்டி நீ வச்ச சாப்பாடு ஒன்று, அதை நீ சாப்பிட வர சொல்கிறியா? உன்னை ஒரு 2 நிமிஷம் ஃபஸ்ட்டு போட்டு தள்ளணும். போட்டு தள்ளியாச்சு. இப்போ நம்ம வந்து செயின் கட்டர் எடுத்துகிட்டு போயிட்டு, செயின் கட்டராக இது இருந்துச்சு, இது ஒயர் கட்ரு. ஒயர் கட்டர் எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டெல்லாம் ஒயரை கட் பண்ணிடுவோம். இங்கே ஒரு ஒயர் இருக்கும், இந்த ஒயரை கட் பண்ணிடுவோம். கட்டிங் ஓகே. இப்போ மேலே ஒரு ஒயர் இருக்கும், அதை போய் கட் பண்ணிடுவோம். மேலே மேலே போ, ஓடு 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 ஓடு. இதுக்கு நம்மளுக்கு மொத்தம் 4 ஸ்டெப்பு வேணும். மேலே ஒயர் கட் பண்ணியாச்சு. ஷார்ட் கனோட செகண்டு பார்ட்டு தேர்டு பார்ட்டு கிடச்சிருச்சே. கிளவி உன் மரணம் கன்ஃபார்ம் உறுதின்னு இருந்து தெரிந்து போய்விட்டது. இரு கிளவி, உன்னை சீக்கிரமாக அந்த ஷார்ட் கன்னால உன்னை சுட போகிறேன். இந்த படத்துக்கு போயிட்டு என்ன காய சாய் இருக்குன்னு பார்க்கலாம். என்னது பிளே ஹவுஸ் சாயா? இது எனக்கு எதுக்கு? நம்மளுக்கு பேரலாக்ஸ் சாய் இருந்தால் மட்டும் போதும். தொலைவு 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 தொலைவு. இதை ஃபஸ்ட்டு போய் செட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதை எடுத்து போய் செட் பண்ணுறதுக்கு முதல்ல ஐடியாவை பார்ப்போம். செட்டிங் ஓகே. இப்போ கிளவி ரெண்டாவது டைம் போட்டு தரலான்னு சொல்லிட்டு ஐடியா போட்டால் நம்ம மேலே போவோம். மேலே என்னென்ன பொருள் கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஓடு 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 ஓடு. இந்த இடத்துக்கு போவோம். இங்கே போனால் இதை திறக்கவும். ஏய் கிளவி, எங்கெங்கே பொருள் வச்சிருக்குனே தெரில கிளவி. எல்லா கிளவியும் அடைச்சி வச்சிருக்க. இந்த இடத்துல என்ன இருக்கா? ஒன்றும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. சிம்பிளி ஆக்ஷன் மாதிரி தான். இந்த இடத்துல எதாவது இருக்கான்னு பார்க்கலாம். அழுத்தி பார்க்கலாம். எங்கடா ஒன்றுமே இல்லை. கிளவி, இந்த ரூமில் நீ ஏமாத்துறதுக்கே நிறைய பொருள் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த இடத்த புக் எடுத்துப்போம். புக் எடுத்து ஃபஸ்ட்டு ஸ்பைடர் கீயை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல தேடு பாட்டு கிடச்சிருச்சு. நான் அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன். கிளவியை போட்டு தள்ளுறது கொஞ்சம் தாமதப்படுத்தி போட்டு தள்ளுவோம். கிளவி எங்கே இருக்கானே தெரியலையே. கிளவி வரதுக்கு முன்னாடி நம்ம இதை முடிச்சிடலாம்.
தலைவரே, நீங்க இதுல ஜெயிச்சிருங்களா தலைவரே?
வெற்றி நிச்சயம் என்று சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கிறேன்டா. ஜெயிச்சிடலாமா இல்லையா அப்புறம் பார்க்கலாம். இந்த புக்கை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஒரு இடத்துல வைக்கணும். அந்த கிழவியோட பாட்டியை ஓப்பன் பண்ணி விடணும். கிழவியோட பாட்டி இதுக்குள்ளே தான் இருப்பாள். வச்சிருவோம். கிழவி, உன்னோட பாட்டியை ஓப்பன் பண்ணி விட்டேன். கிழவி கூட பரவாயில்ல, இந்த கிழவியோட பாட்டி சத்தம் பெருஞ்சத்தமாக இருக்குது. ஐயோ, என்னென்ன என்னென்ன தொலைவுன்னு தெரியல. என்ன ஹேமர் வேணும் நம்மளுக்கு. ஹேமர் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வெப்பன் கீ தான் இப்போ எடுக்க போகிறோம். கிளவி இன்னொரு வாட்டி போட்டு தரலான்னு சொல்லிட்டு இந்த வெப்பன் கீயை வந்து நான் இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணேன். எனக்கு இந்த புகையில ஒன்றுமே தெரியலை. அதனால் வெளியே போயிட்டு புகையை ஆஃப் பண்ணிட்டு வருவோன்னு சொல்லிட்டு புகையை ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணான். புகையை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃபிங் ஓகே ஓகே. இப்போ அந்த வெப்பன் கீ தெரிஞ்சிருச்சு. இன்னொரு வாட்டி வெப்பன் கீயை ட்ரா பண்ணி கிளவி வர வைக்கலான்னு பார்த்தா நானும் அதே மாதிரி ட்ரிக்கு பண்ணி உள்ள உக்காந்தேன். கிளவியும் வந்தா.
டே பேராண்டி, நான் வச்ச சாப்பாடு ஆறுடா, பிரியாணி செஞ்சிருக்கேன்டா உனக்காக, வந்து சாப்பிட்டு போடா. பேராண்டி, ஆசையா செஞ்சிருக்கேன்டா. என்னை எப்படா கல்யாணம் பண்ணுவ?
சாவர வயசுல கல்யாணம் தேவையா உனக்கு? எங்கடி போற? டேய் கிளவி, கெழட்டு கிளவி, எங்கே போற?
சாரி பேராண்டி, மேல ஒரு முக்கியமான வேலை, நான் போயிட்டு வந்துடுறேன்.
கெழட்டு கிளவி எஸ்கேப் ஆயிட்டா. வெப்பன் கீ எடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வெப்பனை போய் எடுக்கணும். வாங்க, அங்கேயாச்சும் வந்து மாட்டுவா. கெழட்டு கிளவி அங்கே தான் ஃபஸ்ட்டு பொறுத்தோம். திடீர்னு கீழே வந்துட போகிறோம். அப்பா நல்ல வேளை வரல. நம்ம ஃபஸ்ட்டு வெப்பனை வந்து தொலைவணும். வெப்பன் கீ எடுத்தாச்சு. இப்போ நம்ம வெப்பனை தான் எடுக்க போகிறோம். இந்த கெழட்டு கிழவி மேலே தான் இருப்பான். நம்ம வந்து மேலேயே போவோம். கெழட்டு கிழவி எங்கே போயிருக்கான்னு தெரியலையே. கெழட்டு கிழவியே எங்கடி போயிட்டா? கெழட்டு கிழவி, ஏய் கிழவி இங்கே வரா பாரு கிழவி. இந்த கிழவியை சுத்த விட போகிறோம் ரூமுக்குள்ளே. ஏய் கெழட்டு கிழவி, என்னை துரத்துற வேலையே இருப்பியா?
பேராண்டி, நான் வச்ச சாப்பாடை நீ சாப்பிட மாட்டிக்கிட்டியே, வந்து சீக்கிரமா சாப்பாடு. ஏ பேராண்டி, எங்கடா ஓடுற? ஏன்டா கிச்சன் ரூம்லாம் ஓடுற? ஏன்டா சாப்பாடை திருடி தின்றியாடா?
இதுக்கு எனக்கு நீ பாய்சனை வச்சு சாவடிச்சுக்கலாம். நீ வச்ச ஒரு சாப்பாடு அதை வேற திருடி வேற தின்னுவாங்களா? இப்போ மேலே ஏறி நம்ம ஃபஸ்ட்டு வெப்பனை வந்து எடுத்துக்கலாம். முதல்ல வெப்பன் ஃபஸ்ட்டு எடுக்கணும். வெப்பன் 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 எங்கடி வெப்பனை ஒரு இடத்துல வைக்க மாட்டியாடி? வெப்பனை முதல்ல எடுத்துப்போம். இங்கே இருக்குது பாரு வெப்பன். ஓகே, நம்ம எங்கடா கையில் மழை முடிச்சு. ஓகே, நம்ம எல்லாம் செட் பண்ணியாச்சு. இப்போ கிளவி வருவா. கிளவியை போட்டு தள்ளுறது நம்மள வேலை. ஏ கிளவி, கிழட்டு கிளவி, வெயிட்டிங் வா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஏ கிழட்டு கிளவி சீக்கிரம் வா,
பேராண்டி, 5 நிமிஷம் அதான் வந்துட்டே இருக்கிறேன், 5 நிமிஷம் வந்துடுறேன், அங்கேயே வெயிட் பண்ணு, தாலியோட வெயிட் பண்ணு.
வா வா கிழட்டு கிளவி, உனக்கு தாலியோட போனஸோட வெயிட்டில் இருக்கேன், வா சீக்கிரம் வா.
பேராண்டி, என்ன பேராண்டி ஊசி வச்சு குத்திட்ட, ஏமாத்திட்டியா, துரோகமா?
உனக்கு துரோகம் செய்யாமல் வேற என்ன செய்வாங்க? கிளவி வழி விட்டு அந்த சைடு போய் படு. நம்ம பெஸ்ட்டு இப்போ போய் திருப்புளி எடுக்க போகிறோம். திருப்புளி எங்கெங்கே இருக்குது மாப்பிள்ள? திருப்புளி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது.
கரெக்டாக அடிக்கணும். அப்பா எங்கே மிஸ் ஆயிடுச்சுடா. இப்போ கரெக்டாக அடிப்போம். கையில் மாட்டு, கையில் மாட்டு. எங்கே போகிற? திருப்புலி கூட நம்மளுக்கு சோதனை பண்ணுது. இப்போ கரெக்டாக அடிக்கலாம். போடு, கரெக்டாக அடிச்சாச்சு. இந்த திருப்புலி எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு தெரிஞ்ச இடத்துல தான் பேர்லா கீ வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திருப்புலி கையில் மாட்டு. டக்குன்னு போய் பேர்லா கீ மட்டும் எடுத்துடுவோம். Padlock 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 key, padlock key அங்கே தான் இருக்கும். தெரிஞ்ச வரைக்கும் பேட்லாக் கீ எனக்கு அங்கே தான் இருக்கும்னு தெரியுது. இந்த இடத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன் பேட்லாக் கீ. பார்க்கலாம். பேட்லாக் கீ, பேட்லாக் கீ இங்கே தான் இருக்குது. ஓகே, பேட்லாக் கீ கிடச்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போய் ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிடுவோம். Open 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 பண்ணியாச்சு. கிளவி வச்ச சாப்பாடு எனக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது. மாஸ்டர் கீ ஹேமர் வேணும் நம்மளுக்கு. மாஸ்டர் கீயும் ஹேமரும் தொலைவுறதுக்கு நம்ம பல இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். இந்த மாஸ்டர் கீ எங்கே இருக்குன்னே தெரியாது. இந்த ஹேமர் வேறையா. நம்ம வந்து ஸ்பைடர் கீ எடுத்து ஃபஸ்ட்டு அந்த அண்டர் வாலை ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ எடுத்துகிட்டு போவோம். இந்த வழியாகவே எடுத்துகிட்டு போகிறோம். அதை நம்ம செகண்டு பார்ட்டு பார்த்தோம். கன்னோட செகண்டு பார்ட்டு பார்த்தோம். இங்கே கன்று இருக்குது. ஷார்ட் கன்னோட செகண்ட் பார்ட்டு பார்த்தோம். அது அங்கே இருக்கட்டும். இங்கே என்ன இருக்குது? ரிமோட்டா? அந்த ரிமோட்டுக்கு இடத்துக்கு போனால் வெறும் ஸ்ப்ரே தான் இருக்கும். காக்கா இடத்துல ஒரு வேஸ்ட்டு பொருள் தான் இருக்குது. தேவையில்லாமல் காக்காவுக்கு சோறு போட தேவையில்ல. காக்கா காக்கான்னு தான் கத்துது. காக்காக்கெலாம் சோறு போட தேவையில்ல. இந்த இடத்துல ஹேமர் இருக்குது. ஓகே, இந்த இடத்துல ஹேமர் இருக்குது. ஹேமரை வந்து எடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம வந்து ஸ்பைடர் கீ யூஸ் பண்ணி அதை ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே நம்ம திருப்புலியோடு வரலாம். ஓப்பன், ஓடு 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 ஓடு, குடு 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 குடு, உக்காரு.
பேராண்டி எங்கடா இருக்க பேராண்டி? நான் சோறாக்கி வெயிட் பண்ணிருக்கேன், எங்கடா போயிட்ட?
இவ ஆக்கின சோறு ஒன்று, அதை நம்ம வந்து தின்னணுமா. சரி, நம்ம ஸ்பைடர் கீ எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பாதாள சுரங்கத்தை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிடுவோம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம போயிட்டு அந்த நம்மளோட திருப்புலி எடுத்துக்கலாம். திருப்புலி எடுத்து அவளை போட்டு தள்ளுற, இன்னொரு வாட்டி போட்டு தள்ளிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ திருப்புலி எடுக்க போகிறோம். திருப்புலி இங்கே தான் இருக்குது. ஏய், திருப்புலியில் இது ஒரு ஷார்ட் கன் ஊசி, ஊசி எடுத்தாச்சு. ஏய் கிளவி, ஏ கெழுத்து கிளவி, ஏ வா உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஹா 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 ஹா, பேராண்டி என்னை ஏமாத்திட்டியேடா பேராண்டி.
ஏ கெழுத்து கிளவி, எலியை வேற விட்டு விட்டு அப்பப்போ இது ரெட் கலர் ஆக்கி விட்டுறே கெழுத்து கிளவி. உன்னைய போட்டு தள்ளுறதுக்குள்ள இந்த எலியை போட்டு தள்ளணும் ஃபஸ்ட்டு. இந்த எடுக்கலாம். எங்கடா போடுது, நம்மளுக்கே சோதனையா. சரி, ஃபஸ்ட்டு இது எடுத்துகிட்டு போயிட்டு ஹேமர் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஹேமரை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் திருப்பலி எடுத்துகிட்டு போயிட்டு பாதாள சுரங்கத்துக்கு போனால் மாஸ்டர் கீ இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எடுத்துக்கலாம் அப்புறமேலு. இப்போ ஃபஸ்ட்டு இப்போ ஹேமர் தான் எடுக்க போகிறோம். ஹேமர் வந்து இதுக்குள்ளே தான் இருக்குது.
ஹேமரை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம் போயிட்டு. ஹேமர் ஹேமர் ஹேமர், ஒரே அடியில் ஹேமர் விழுந்துடணும், டக்குன்னு விழுந்துடணும். பாருங்கள், கரெக்டாக கொஞ்சம் மேலே வச்சு அடிங்க, அப்போ தான் ஹேமர் வந்து விழும், அந்த கதவு வந்து ஓப்பன் ஆகும். இப்போ அடிக்கிற பாருங்க, நான் அடிக்கிற மாதிரி அடிச்சிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இதை ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டு ஹேமர் எடுத்தாச்சு. ஓகே, இதுக்கு மேலே அது தேவையில்ல, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஹேமர் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஹேமர் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து கொஞ்சம் தூரம் ஒரு தள்ளி போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வந்து போட்டுடலாம் கேமரா. இரு நான் வந்துடுறேன். அதுக்குள்ளே நான் ஷார்ட் கன்னோட செகண்டு பார்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அதை செட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ஷார்ட் கன் எடுத்து கிளவி ஃபஸ்ட்டு ஒரு 2:30 நிமிஷத்துக்கு வந்து போட்டு தரணும். அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வேலை. இந்த கிளம்புறேன். ஷார்ட் கன் எடுத்தாச்சு. கிளவியை போட்டு தர்றது உறுதி. கிளவி சீக்கிரம் வா, உன்னை போட்டு தள்ள போகிறேன். ஏய் கிழட்டு கிளவி சீக்கிரம் வந்துடு. நீ ஆக்கின சோத்தை வச்சுக்கிட்டு என்னை ஷாவடிக்கிற. நான் சீக்கிரம் டோரு, சீக்கிரம் நான் எஸ்கேப் ஆகணும். ஷார்ட் கன் ரெடி. இப்போ புல்லட் லோட் ஆன் the கிளவியை போட்டு தள்ளுறது கன்ஃபார்ம். மரம் உறுதி. 2 வாட்டி சேர்த்து சேர்த்து பொழைச்ச, இப்போ முழுமையாக ஷாவடிக்கிறேன். வா கிளவி. ஏய் கிளவி எங்கே இருக்க? ஏய் கிளவி, ஏ கெழுட்டு கிளவி, ஏ கெழுட்டு கிளவி எங்கே இருக்கே? கெழுட்டு கிளவி, இந்த கெழுட்டு கிளவி, ஏய் உன்னை உண்மையாலுமே கல்யாணம் பண்ணிக்கிறேன் இந்த வாட்டி வா.
பேராண்டி உண்மையா சொல்ற? ஓடி ஓடி வரேன், எங்க இருக்கிறேனே தெரியலையே. ஏ பேராண்டி எங்கடா இருக்கிற?
ஏய் கெட்டு கிளவி கீழே தான் இருக்கே, சீக்கிரம் வா, தாலியோட வெயிட் பண்ணிருக்கு.
பேராண்டி வரண்டா வரண்டா, உனக்கு பிரியாணி டெய்லி ஆக்கி போடுறேன்டா பேராண்டி. ஏய் பேராண்டி, என்னை போட்டு தள்ளிட்டே நம்பி வச்சு.
என் கெழுட்டு கிளவி ஷாவ போகிற வயசில் உனக்கு கல்யாணம் வேற வேணுமா? ஷாவ போகிற வயசில் கேமரா ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து இங்கே ஒரு அடி ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு அடி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு தேவை மாஸ்டர் கீ மட்டும்தான். எனக்கு தெரிஞ்ச மாஸ்டர் கீ அந்த பாதாள சுரங்கத்தில் மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது பாதாள சுரங்கம் மட்டும்தான் நம்ம அந்த மாஸ்டர் கீ எடுக்க முடியும். நம்ம வந்து இங்கே இருக்க திருப்புளி இருக்குது பாருங்கள், இதை எடுத்துகிட்டு அந்த பாதாள சுரங்கத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல மட்டும் அந்த மாஸ்டர் கீ இருக்கும்னு நினைக்கிறேன். அதை மட்டும் எடுத்துகிட்டா போதும், மாஸ்டர் கீ எடுக்கலாம். அந்த பாதாள சுரங்கம் எங்கேன்னு தெரியலையே. அந்த பாதாள சுரங்கத்துக்கு உள்ளே நுழைவோம். பாதாள சுரங்கம், பாதாள சுரங்கம், ஓடு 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 ஓடு. எங்கடி உள்ளே போக மாட்டேங்குச்சு? ஐயோ, கரெக்டாக வந்துச்சு. பாதாள சுரங்கத்தில் உள்ளே ஃபஸ்ட்டு என்ட்ர நுழைஞ்சாச்சு. என்னடா சேர்லாம் போட்டு வச்சுருக்கீங்க உட்காரத்துக்கு? ஐயோ சாக்கடை தண்ணி நாத்தமான நாத்தம் இதில் இறக்கி விட்டாங்களே, வேற வழி இல்லை, நம்ம போய் தொலைவி ஆகணும் அந்த மாஸ்டர் கீயை. அங்கே போகிறது பாரு பெருச்சாளி. ஏ பெருச்சாளி, ஐயோ இந்த பெருச்சாளிட்டேருந்து தப்பிச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம். பெருச்சாளிட்டு எஸ்கேப் ஆயாச்சு. இப்போ இந்த இடத்துல தான், இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த இடம் எங்கடா? இந்த இடத்துல தான் இருக்கணும்னு மக்களே வேண்டிக்குங்க.
தலைவர் இந்த இடத்துல தான் இருக்கணும்னு வேண்டிக்க சொல்லிக்கிறாங்க, வேண்டிக்கிங்க.
இந்த இடத்துல தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அச்சோச்சோ,
என்னாச்சு தலைவரே? மாஸ்டர் கீ இல்லையா? நீ உனக்கு போட்டு தள்ளிட்டாங்களா?
ஏன்டா அவசரமாக பேசுகிற? மாஸ்டர் கீ கிடச்சிருச்சுடா. இப்போ போய் எஸ்கேப் ஆகணுமே. இந்த பெருச்சாளிகிட்டேருந்து. இந்த பெருச்சாளி முதல்ல எங்கே இருக்காளே தெரியலையே. இந்த சைடு இல்லை. சரி, இந்த சைடு பார்ப்போம். வந்துட்டா பாரு பெருச்சாளி. ஐயோ பெருச்சாளி வந்துட்டாளே, பெருச்சாளி வந்துட்டாளே. ஐயோ எப்படி விட்டு இந்த எஸ்கேப் ஆகுறது? இந்த சைடு போனால் இங்கே ஆளை காணா பெருச்சாளி. சரி அந்த சைடு போவோம். ஏ பெருச்சாளி, ஏ பெருச்சாளி, ஏ பெருச்சாளி, ஏ பெருச்சாளி, எங்கே இருக்க பெருச்சாளி? ஏ பெருச்சாலியை காணோம். எஸ்கேப் ஆயிரும். பெருச்சாளி வரதுக்குள்ளே எஸ்கேப் ஆயிரும். பெருச்சாளி எங்கே போயிட்டாலும்? எங்கடா இங்கே வந்து மாட்டிட்டோம். திருப்பி பெருச்சாளி வந்துடுவான்னு நினைக்கிறேன். அதே பெருச்சாளி வரா வரா வரா. இங்கேருந்து எஸ்கேப் ஆயிரும். ஏ பெருச்சாளி வந்துட்டாலே. எப்படி சுற்றி வந்தாலும் பெருச்சாளி வந்து மாட்டிக்கிறோமே. ஐயோ திருப்பி அதே ரூட்டுக்குள்ளே போயிடுறேனே. பெருச்சாளி ரூட்டை மாற்ற முடியலையே. பெருச்சாளி வராளே, பெருச்சாளி வராளே, பெருச்சாளி வராளே. இந்த சைடு போயிடுவோம். இப்படி போய் ஐயோ திருப்பி அதே ரூட்டில் வந்து மாட்டிக்கிட்டேனே. இந்த ரூட்டை விட்டு மாற முடியலையே வேறு ரூட்டுக்கு. பெருச்சாளி திருப்பி வராளே. இப்படி போய் நேராக போய் இப்படி போய் ஓடிடுவோம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் கரெக்டான ரூட்டு. மேலே ஏறியாச்சு. இப்போ மாஸ்டர் கீ ரெடி. இந்த வழியாக கீழே உட்காந்து எஸ்கேப் ஆயிரும். ஓகே, மாஸ்டர் கீ எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு கதவை திறந்து இந்த பாட்டி தொல்லை இருந்து தாங்காமல் எஸ்கேப் ஆகணும் முதல்ல. மாஸ்டர் கீ எடுத்தாச்சு. இப்போ நம்ம போய் கதவை திறக்கிறது தான் ஒரு வேலை. நேராக போவோம்னா குறுக்கு வழியிலே பூந்து போவோம். ஏன்னா இந்த கிழவி திடீர் திடீர்னு வந்து தொலைஞ்சிருவா. இந்த கிழவிட்டேருந்து நம்ம தப்பிச்சே ஆகணும். நானும் இந்த ஒரு வாரமாக அந்த கிழவிட்டேருந்து தப்பி தப்பின்னு பார்க்குறேன், தப்பிக்கவே முடியல. மாஸ்டர் கீ போட்டாச்சு. ஓகே, கிழவிட்டேருந்து தப்பிச்சாச்சு.
ஏ பேராண்டி, டேய் இருட்டா இருக்குடா பேராண்டி. அடுத்த பக்கம் வீட்டு பக்கம் வந்தா பிரியாணி சாப்பிட்டு.
இதுக்கு 4 முழம் கயிறு வாங்கி நீ தூக்கு மாட்டி சாவ சொல்லு.
The end.
இந்த வீடியோக்கு நிறைய கஷ்டப்படுத்திருக்கேன். அடுத்த வீடியோ என்ன பண்ணலாம்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. Bye friends.